ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் மகத நாடும் பாரத நாடும் இனிமேல் நம்ம கையிலன்னு மலைக்கு எதுவும் பேசினப்ப ஹெலனா கோவத்தோடு வர்றதோடு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஹெலனா பார்த்த உடனே மலைக்கு ஏதோ என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, உள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி இருக்க, பதில் சொல்லு அப்படின்னு மலைக்கு கேட்குறாரு. எல்லாம் உங்களால தான் இந்த மாதிரி என் முகம் இப்படி இருக்கு, பர்வதக்க அரசரை பார்க்கறதுக்காக எவ்வளோ நேரம் காத்திருக்கணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஹெலனா சொல்றாங்க. நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியும், நான் என்ன பண்ணேன், எல்லாம் வேகமா முடிஞ்சிருச்சு, அங்க அவ்வளோ பேர் இருந்தாங்க, என் தந்தை எவ்வளவு சீக்கிரமா முடிவு எடுப்பாருன்னு எனக்கு தெரியாது, உன் மனசு இவ்வளவு புண்பட்டிருக்கும்னு எனக்கு தெரியாது, என் தந்தை வேகமா முடிவு எடுத்துட்டாரு. இது மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மாட்டையும் உன்னைய பத்தி நான் சொன்னேன், அயல்நாட்டு பொண்ணை திருமணம் பண்ணக்கூடாதுன்னு எங்க அப்பா அம்மா சொன்னாங்க. நான் எவ்வளவு போராடி பார்த்தோம், அவங்க வேண்டான்ட்டாங்க. பட்டாபிஷேகத்துக்கு அப்புறமே நம்மளே முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த சபையிலையும் எங்க அப்பா மகத நாட்டு பொண்ணை திருமணம் பேசி முடிச்சிட்டாரு அப்படின்னு மலக்கிய சொல்றாரு. மலக்கியது சொல்ல சொல்ல ஹெலனா கோவத்தோட சிந்தனை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிரு ஹெலனா, நீயே சொல்லு, என்னோட நிலையில நீ இருந்தா நீயும் இதை தானே முடிவு பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு ஹெலனாட்ட. திருமணம் நடக்கிற வரைக்குமே நீ தான் என்னோட ராணி, நம்ம எப்ப வேணாலும் சந்திச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஹெலனாவுக்கு கோவம் வந்து அறையறாங்க. நான் முட்டாள் ஒன்றும் இல்லை, நீ பத்மநந்தன்ட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு இருந்தேன், நீ இப்ப என்கிட்ட சொன்ன ஒவ்வொரு வாக்குறுதியும் எல்லாமே நந்தினிகிட்ட கொடுத்துட்ட அப்படின்னு எனக்கு தெரியும், நீ பொய் சொல்லாத அப்படின்னு மலக்கேதுவை ஹெலனா திட்டுறாங்க. உணர்ச்சி வசப்படாத அப்படின்னு மலக்கேது சமாதானப்படுத்துற நேரத்துல அவரை பிடிச்சி தள்ளி இந்த வார்த்தையை சொல்லியும் என்னைய சமாதானப்படுத்த நான் உன்னைய நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ஹெலனா. இதை கேட்ட மலக்கேது ரொம்ப கோவப்படுறாரு. என்னைய விலகி போக சொல்றியா, நீ முதல்ல யாரு, ராணியா இளவரசியா, கிரேக்க படையில இருக்கிற தளபதியோட பொண்ணு தானே நீ, நான் எதுக்கு திருமணம் செஞ்சுக்கணும், நீ அலெக்சாண்டரோட பொண்ணா இருந்தா கூட கொஞ்சம் யோசிப்பேன், ஆனா நீ அலெக்சாண்டரோட வளர்ப்பு மக தானே, இது மட்டும் இல்லாம நீ அயல்நாட்டு பொண்ணு, உனக்கு இந்த பாரத பண்பாடு இல்ல, ஆனா இதுவே மகத நாட்டுல இருக்கிற அந்த நந்தினிக்கு பாரத நாட்டு பண்பாடும் இருக்கும், அவை இந்த நாட்டு பொண்ணு அப்படின்னு கோவப்பட்டு சொல்றாரு. உடனே ஹெலனா கோவப்பட்டு கத்துறாங்க, குரலை உயர்த்தாத, நான் நந்தினியை திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு என்ன நடக்கும் தெரியுமா, இந்த பாரத நாட்டுக்கே நான் பெரிய சக்கரவர்த்தி ஆயிருவேன், நான் சக்கரவர்த்தி ஆனேன்னா என் முன்னாடி எல்லாருமே இங்க மண்டிட்டு தலை வணங்கணும், உங்களை இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு மலைக்கேது கோவமா ஹெலனாவை தள்ளி விடுறாரு. இதுக்கப்புறம் ஹெலனாவும் கோவப்பட்டு வெளியே போய் தனியா அழுகுறாங்க. ஹெலனா அழுதுட்டு இருக்கிற போது இங்க இருக்கிறது நல்லது இல்ல அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. ஹெலனா சந்திரனை பார்த்த உடனே அங்கேயும் இங்கேயும் பார்க்க வேண்டாம், பல நாட்டு பிரதிநிதிகள்லாம் இங்க இருக்காங்க, நீங்க அழுகிறத பார்த்துட்டா பிரச்சனை ஆயிரும், தளபதி செலுக்கஸோட மகள் மலைக்கேதோட முகாம்ல இருந்து வந்து இந்த மாதிரி அழுதுட்டு இருக்காங்களே நினைப்பாங்க அப்படின்னு சந்திரன் சொன்ன உடனே யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க ஹெலனா. உங்க சேனைப்படை வீரன் தான் நான், நீங்க தான் என்னை சேர்த்து விட்டீங்க அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. மறுபடியும் ஹெலனா மலைக்கேது ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுத உடனே உங்களுக்கு எவ்வளவு அழுகணும்னு தோணுதோ அவ்வளவு அழுதுருங்க, மறுபடியும் யாருக்கும் கண்ணீரை பார்க்க வாய்ப்பு கொடுக்காதீங்க, உங்க கண்ணீரை பார்த்து பரிதாபப்படுறவங்களோட நடிக்கிறவங்களே இங்க அதிகம், காதல் வந்து ஒரு மனிதனை பலவீனப்படுத்திடும் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. மலைக்கேதுவை நான் எவ்வளவு விரும்பினேனே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் அழுகுறாங்க. சந்திரன் இந்த விருப்பத்தை வெறுப்பு மாதிரி ஆக்கி நீங்க வெற்றியை அடையுங்க அப்படின்னு சொல்லி எலனாவை சந்திரன் அந்த இடத்துல இருந்து கூப்பிட்டு போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.